நான் தீபக். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரெஞ்சில் Passé Récent என்ற ஒரு காலம் படிக்க போகிறோம். ஓகே, Passé Récent. இப்போ passé என்றால் என்ன அர்த்தம்? Passé என்றால் அர்த்தம் வந்து இப்படி இறந்த காலம் அர்த்தம். Okay, past. Passé Récent. Récent என்ன? Récent பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் ரீசெண்ட் சொல்ல மாதிரி தான், பிரெஞ்சில் récent. Okay, அப்போ அர்த்தம் வந்து ஒரு சமீபத்தில் அந்த மாதிரி. ஓகே, இப்போ passé récent அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம். ஓகே, இப்போ கிட்டடியில் நடந்த ஒரு இறந்த காலம் என்ற மாதிரி அர்த்தம். ஓகே, passé récent. இது மற்ற காலங்களை போல இல்லை, இது வந்து ஒரு சுலபமான ஒரு காலம். ஓகே, அதை தான் நாங்கள் இன்றைக்கி படிக்க போகிறோம். வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கேட்போம். ஓகே, அப்போ அந்த passé récent அப்போ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டடியில் நடந்த ஒரு நிகழ்வு. ஓகே, கிட்டடியில் நடந்த ஒரு விஷயத்தை தான் நாங்கள் அதை சொல்லிக்கல தான் நாங்கள் இந்த passé récent நாங்கள் பயன்படுத்துவோம். ஓகே, நான் கிட்டடியில் என்னென்ன சொல்றேன்னா இப்போ இப்பொழுதுதான் ஒரு விஷயம் நடந்தது. ஓகே, இல்லாட்டி சிறிது நேரத்துக்கு முதல் தான் நடந்தது. இல்லாட்டி அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல், ரொம்ப என்ன ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அப்படி எல்லாம் இல்லை, ஒரு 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 நாளைக்கு முதல், 2 நாளைக்கு முதல், ஒரு கிழமைக்கு முதல். ஓகே, அப்போ கிட்டடியில தான் நான் காலப்போக்கில் தான் நடந்த ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்வதற்கு இந்த passé récent என்ற ஒரு காலம் நாங்கள் பயன்படுத்துவோம். அப்போ passé récent முதல் வந்து நாங்கள் அதனுடைய கான்ஜுகேசன் என்ன மாதிரி வருதுன்றதை நாங்கள் பார்ப்போம். ஓகே, அப்போ நான் முதலே சொன்னேன் என்று பார்த்தீங்கன்னா மற்ற காலங்கள் பார்த்தீங்கன்னா சில காலங்கள் வந்து பிரெஞ்சில் வந்து அதனுடைய கான்ஜுகேசன், அதாவது அதனுடைய உருமாற்றம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, கொஞ்சம் ஒவ்வொரு வினை சொல்லுக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் வரும். ஆனால் passé récent எடுத்துக்கொண்டீங்கன்னா அது வந்து ஒரு சுலபமான காலம். ஓகே, ஏனென்று சொல்றேன்னு பாருங்க. இந்த passé récent conjugaison பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மூன்று விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, மூன்று விஷயம். முதல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் venir வருதல். ஓகே, வருதல் venir என்ற வினை சொல்ல நிகழ்காலம் நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஓகே, venir என்ற வினை சொல்ல நிகழ்காலம். அதைத் தொடர்ந்து எப்பொழுதுமே து என்ற ஒரு சொல் ஒன்று பயன்படுத்தணும். ஓகே, venir என்ற வினை சொல்ல நிகழ்காலம் présent, அதைத் தொடர்ந்து து, அதைத் தொடர்ந்து நீங்கள் என்ன செயலோ எந்த வினை சொல்லோ அதை வந்து நாங்கள் அப்படியே முழு வடிவத்தில் எழுதினா போதும். ஓகே, ஆஃபினிச்சிவ்ல முழு வடிவத்தில் அப்படியே எழுதினா போதும். அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். அப்போ எல்லா வினைச்சொல்லுக்கும் அதே போல தான் நாங்கள் செய்ய போகிறோம். ஓகே, அப்போ வினியா என்ற வினைச்சொல்லுடைய நிகழ்காலம், அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து எந்த ஒரு வினைச்சொல்லோ அதை அப்படியே முழு வடிவத்தில் எழுதினா போதும்.
ஓகே, அப்போ நாங்கள் முதல்ல வந்து இந்த venir என்ற வினைச்சொல்லுடைய நிகழ்காலம் அதை நாங்கள் பார்ப்போம். ஓகே, அப்ப venir, அப்ப venir வருதல். அப்ப நான் வருகிறேன் என்று வந்து நாங்கள் பிரெஞ்சில் je viens என்று சொல்லுவோம். Je viens. நீ வருகிறாய், tu viens. அவன் வருகிறான், il vient. அவள் வருகிறாள், elle vient. நாம் வருகிறோம், on vient. நாங்கள் வருகிறோம், nous venons. நீங்கள் வருகிறீர்கள், vous venez. அவர்கள் வருகிறார்கள், ils viennent. அவள்கள் வருகிறார்கள், elles viennent. Okay, அந்த அவள்கள் என்று பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தில் எல்லாருமே பெண்களாக இருக்கல, அவள்கள் வருகிறார்கள், elles viennent. Okay, இதுதான் பார்த்தீங்கன்னா venir என்ற வினைச்சொல்லுடைய நிகழ்கால உருமாற்றம், நிகழ்கால கான்ஜுகேஷன். ஓகே, இதே போல வரும். அப்ப இதை நாங்கள் மையமாக வச்சு கொண்டுதான் நாங்கள் இந்த passé récent என்ற காலம் நாங்கள் அமைக்க போறோம். ஓகே, சில உதாரணங்கள் பார்ப்போம். நான் இப்பொழுதுதான் சாப்பிட்டேன். ஓகே, சொன்ன மாதிரி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல வந்த ஒரு விஷயம், நான் இப்பொழுதுதான் சாப்பிட்டேன் சொல்றதுக்கு நான் பிரெஞ்சில் je viens de manger. Okay, நான் முதல்ல சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து venir என்ற வினைச்சொல்லுடைய நிகழ்காலம் பயன்படுத்துகிறோம். அதை தொடர்ந்து de, அதை தொடர்ந்து நாங்கள் என்ன செய்ய போறோமோ அந்த செயலுடைய முழு வடிவம் அப்படி எழுதினா போதும். Je viens de manger. அடுத்த வசனம், நீ உன் வீட்டு பாடங்களை சிறிது நேரத்துக்கு முன் தான் முடித்தாய். Tu viens de finir tes devoirs. Tu viens de finir tes devoirs. Okay, பாத்தீங்களா? அப்ப அதே போல நான் சொன்ன மாதிரி மூன்று விஷயம் ஞாபகம் இருக்கும் இந்த passé récentக்கு. ஒன்று வந்து venir என்ற வினைச்சொல் நிகழ்காலத்துல de, அதை தொடர்ந்து நாங்கள் என்ன ஒரு வினைச்சொல் அது முழு வடிவத்தில் எழுது. Okay, tu viens de finir tes devoirs என்றால் கொஞ்சம் இப்போதுதான் வீட்டு பாடங்களை முடித்தாய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னதான் உன் வீட்டு பாடங்களை முடித்தாய். இன்னொரு சிறிய ஒரு குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்னேன் இது வந்து ஒரு சுலபமான ஒரு காலம் என்று. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பிரெஞ்சில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சில நேரம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு வினை சொல்லும் பார்த்தீங்கன்னா வினை சொற்கள் அனைத்தும் நாங்கள் வந்து மூன்று பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறோம். ஓகே, மூன்று குழுக்களாக பிரிச்சிருக்கிறோம். ஓகே, முதல்ல வந்து முதலாம் குழு, இரண்டாம் குழு, மூன்றாம் குழு என்று இந்த கடைசி ரெண்டு எழுத்தை வச்சு நாங்கள் இப்படி பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகே, அப்ப இப்படி வர்ற வினை சொற்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உருமாற்றம் இருக்கும். ஆனால் இந்த passé récentக்கு அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஓகே, எந்த வினை சொல்லுக்கும் நாங்கள் அதே போல நாங்கள் சொன்ன மாதிரி முதல் வந்து venir என்ற வினைச்சொல்லை நிகழ்காலத்தில் எழுதுகிறோம். அதை தொடர்ந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிறேன் எந்த வினைச்சொல்லாக இருந்தாலும், முதலாம் குரூப்ல இருந்தாலும் சரி, ரெண்டாம் குரூப்ல இருந்தாலும் சரி, கடைசி குரூப்ல மூன்றாம் குரூப்ல இருந்தாலும் சரி, எந்த குரூப்ல இருந்தாலும் சரி, அப்படியே நாங்கள் அந்த வினைச்சொல்லை முழு வடிவத்தில் எடுத்து அப்படியே நாங்கள் இணைச்சோம்னா சரி. ஓகே, வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை, அவ்வளவுதான். அப்போ எந்த வினை அந்த conjugation பிரச்சனை இந்த வினைச்சொல்லுக்கு கிடையாது. இப்போ நீங்கள் இப்போ படிச்சுட்டு இப்பயே நீங்கள் அந்த வினைச்சொல்லை எல்லாத்தையுமே நீங்கள் அந்த வசனங்களை பயன்படுத்தலாம் இந்த Passé Récent. இது சுலபமானது. ஓகே, இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே, நான் அந்த உதாரணங்களும் கொடுத்தேன். ஓகே, இந்த ஒவ்வொரு குரூப்ல இருக்கிற வினைச்சொல்லுக்கும் முதலாம் குரூப் ரெண்டாம் குரூப் என்று. அப்போ அதே போலதான் நாங்கள் சில வசனங்களை இப்போ நாங்களே அமைச்சு பார்ப்போம், என்ன மாதிரி நாங்கள் அமைக்க வேண்டும் என்று. முதலாம் வசனம், நான் இப்பொழுதுதான் வீட்டு பாடங்களை முடித்தேன். Je viens de finir mes devoirs. Okay. Je viens de finir mes devoirs. நான் இப்பொழுதுதான் ஒரு சுவாரஸ்யமான திரைப்படம் ஒன்றை பார்த்தேன். Je viens de regarder un film intéressant. Je viens de regarder un film intéressant. Okay. அப்ப நான் சொன்ன மாதிரி மூன்று விஷயங்கள், venir என்ற வினைச்சொல் நிகழ்காலத்தில், அதை தொடர்ந்தது, அதை தொடர்ந்து வினைச்சொல் முழு வடிவத்தில். அடுத்த வசனம், அவன் இப்போதுதான் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தான். Okay. Il vient de rentrer de l'école. Il vient de rentrer de l'école. நாங்கள் இப்போதுதான் வகுப்பை தொடங்கினோம். அது என்ன சொல்றது? நாங்கள் இப்பொழுதுதான் வகுப்பை தொடங்கினோம். Nous venons de commencer le cours. Nous venons de commencer le cours. அடுத்த வசனம், நீங்கள் இப்பொழுதுதான் திட்டத்தை தொடங்கினீர்கள். ஓகே, அப்ப அதை வந்து என்ன சொல்றது? Vous venez de commencer le projet. Okay, இப்ப vous நீங்கள், venez, அப்ப venez சேர்க்கணும் என்றால் அப்ப venir என்ற வினைச்சொல்லுடைய நீங்கள் வூக்கு வர்றது அதுக்குரிய ஒரு மாற்றம் venez. Vous venez de commencer ஆரம்பிக்கிறது தொடங்குறது commencer. இப்ப vous venez de commencer திட்டம், திட்டம் ஒரு ப்ராஜெக்ட், அதாவது நாங்கள் le projet. Okay, இப்ப vous venez de commencer le projet. அவர்கள் இப்பொழுதுதான் இரவு சாப்பாட்டை செய்தார்கள். ஓகே, தயார் செய்தார்கள் இந்த மாதிரி. அதை என்ன சொல்ற பிரெஞ்சில்? அப்ப elles viennent de préparer le dîner. Elles viennent de préparer le dîner.
நாம் இப்பொழுதுதான் ஆரோக்கியம் குறித்த ஒரு கட்டுரையை வாசித்தோம். நாம் இப்போதுதான் ஆரோக்கியம், உடல் நலம் குறித்த ஒரு கட்டுரையை வாசித்தோம். இதை வந்து நான் பிரெஞ்சில் on vient de lire un article sur la santé சொல்றோம். ஓகே, அப்ப நாம் இப்பொழுதுதான் ஒரு விஷயத்தை செய்தோம். ஓகே, இப்போ நாம் என்றால் அப்போ ஓகே என்ன கான்ஜுகேஷன் venir venir வந்து vient. Okay, இப்போ on vient de வாசித்தோம், lire. On vient de lire என்ன வாசித்தோம்? ஓகே, ஒரு கட்டுரை. On vient de lire un article எதை பற்றி? Santé, ஆரோக்கியம், உடல்நலம், la santé. On vient de lire un article sur la santé. Voilà. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வசன அமைப்புகள் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நான் நம்புறேன். ஓகே, பெரிய கஷ்டம் இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறோம் என்றால் முதல் வந்து விநியோக என்ற வினை சொல்லை நாங்கள் நிகழ்காலத்தில் ஒவ்வொரு எழுவாய்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எழுதணும். அதைத் தொடர்ந்து து, அதைத் தொடர்ந்து நாங்கள் அந்த வினை சொல்ல முழு வடிவம். ஓகே, அப்படியே நாங்கள் செஞ்ச மாட்டா சரி. ஓகே, இப்போ உங்களுக்கான ஒரு சிறிய பயிற்சி. என் நண்பர்கள் இப்பொழுதுதான் ரயில் நிலையத்திற்கு வந்தார்கள். என் நண்பர்கள் இப்பொழுதுதான் ரயில் நிலையத்திற்கு வந்தார்கள். ஓகே, இப்போ இந்த வசனத்தை நீங்கள் வந்து எனக்கு கொமெண்ட்ஸில் எழுத போறீங்க. ஓகே, உங்களுக்கு எப்படி எழுதுறேன்னு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்றால் நீங்கள் மீண்டும் ஒரு முறை போய் பாருங்கள் இந்த வீடியோ முதல்ல இருந்து, உங்களுக்கு கட்டாயம் விளங்கும் என்ன மாதிரி. ஓகே, வாழ. மேலும் இதை போல இன்னொரு காலங்கள், இன்னும் மற்ற இன்னொரு பிரெஞ்சில் வேற என்ன விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள், காலங்கள் எல்லாத்தையும் நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஓகே, உங்களுக்கு எந்த விஷயம், எந்த காலம், எந்த கிராமர் பயிற்சி, அதாவது வேற என்ன உங்களுக்கு தேவைப்படுதோ எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை வீடியோ வடிவில் உங்களுக்கு நான் செய்தாரேன். நன்றி. நான் தீபக், இது சேனல் French Kalvi.